டெய்லி பசுபால் வாங்குகிற நீங்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி வெண்ணெய் எடுத்து நம்மளும் நெய் எடுத்து யூஸ் பண்ணலாம். நான் வந்து நான் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தான் எடுப்பேன். அதனால் வந்து எல்லா வெண்ணெயும் வந்து மிக்சியில் எடுத்து இது பண்ணாமல் எல்லாத்தையும் கிரைண்டர்லேயே போட்டு சில் தண்ணி ஊற்றி எடுத்திங்கன்னா இப்படி வெண்ணெய் வந்து அழகாக உருண்டு வரும். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு டைம் இதே மாதிரி தண்ணி ஊற்றி அலசிடுங்க. அப்போ தான் எந்த ஒரு ஸ்மெல்லும் இல்லாமல் நல்ல ஸ்மெல் கிடைக்கும். நெய்யும் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் எடுத்ததுக்கப்புறம் இந்த கழனி தண்ணியை வந்து நம்ம யூஸ் பண்ணலாமா கேட்டால் கண்டிப்பாக தேவையில்லை, கீழே ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் எடுத்து வச்ச வெண்ணெயை வந்து என்ன பண்ணணும்னா நம்ம கொஞ்சமாக ப்ரெட்டு, பிஸ்கட் இந்த மாதிரி செய்யறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மீதி எல்லாத்தையுமே எடுத்து நம்ம அடுப்பில் வந்து வச்சிட்டோன்னா நல்லா வந்து கொஞ்சம் நேரம் சிம்லேயே வைங்க. அப்படியே கொஞ்சமாக ஃபஸ்ட்டு முறையாக வரும், ரொம்ப ஸ்பீடாக வச்சிட வேண்டாம். கொஞ்சம் நேரம் ஆக ஆக அந்த மாதிரி வந்து நெய் மட்டும் அப்படியே மேலே வந்துகிட்டே இருக்கும். மீதி ஆடையெல்லாம் கீழே வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து லைட்டாக கிண்டி விட்டுட்டே இருங்க, இல்லாட்டி அடி பிடிச்சி அது ஒரு மாதிரி தீஞ்ச மாதிரி ஆயிரும். அப்புறம் இந்த ஆடையாக இருக்கிறது எல்லாமே கடைசி கீழே இதானதுக்கு அப்புறமா முருங்கைக்கீரையை வச்சு முறுக்கி எடுத்துடலாம். முருங்கைக்கீரை வச்சு எடுத்தாலே போதும், லைட்டாக படபடன்னு வந்ததுமே முறிஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து நெய் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சுருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக்காக தட்டிட்டு போங்க. Thank you.